ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சுரங்கப்பாதை. அந்த காலத்துல மகாராஜா மன்னர் யூஸ் பண்ண ஒரு சுரங்கப்பாதை இது வந்து 60 கிலோமீட்டருக்கு இந்த சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்றாங்க.
போன இதுல ஆனா அடைச்சிட்டாங்க.
ஆமா, இவன் சொன்ன மாதிரி அடைச்சிட்டாங்க. ஆனா அடைச்சது எம்ஜிஆர்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன காரணம்னு நான் அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. இப்போ நம்ம சுரங்கப்பாதையை பார்க்க போறோம். இது வந்து இந்த சுரங்கப்பாதை இந்த மன்னர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காருன்னா 60 கிலோமீட்டருக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. நிறைய ஊர்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமா இங்க இருக்கிற மாரியம்மன் கோயில், தஞ்சையிலேயே அதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அந்த மாரியம்மன் கோயில் போறதுக்கு இந்த சுரங்கப்பாதை யூஸ் பண்ணியிருக்காரு. தஞ்சை பெரிய கோயில் போறதுக்கு இந்த சுரங்கப்பாதை யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம அங்கதான் இறங்க போறோம். பாய். எங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். எங்க கையில எதுவுமே இல்லை.
டன் டன் டடன் டடர டடர டடன்.
கேட்டுச்சா? இப்போ உனக்கு கேட்டுச்சு?
ம்.
ஒரு நிமிஷம் கொடு. அவங்களுக்கு மக்களுக்கு இந்த சுரங்கப்பாதை எப்படி இருக்குங்க பாருங்க.
கேட்டுச்சா? கேட்டுச்சா? அதான் எலி இருக்கு. கொடூரமா
சுரங்கப்பாதை இப்படிதான் இறங்குது.
சரி,
இப்ப வவ்வாலு தொங்குது.
இதுக்குள்ளதான் நாங்க இறங்க போறோம்.
வவ்வாலு.
வவ்வால்லாம் தொங்கிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியல, இருங்க நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுறோம்.
வவ்வால்கள் நல்லாவே தொங்கிட்டு இருக்கு.
இந்த இடத்துல ஃபுல்லாக வவ்வால் தொங்கிட்டு இருக்கு.
எலி பயமா இருக்கு.
இதுல எல்லாம்.
அம்மா
இப்போ இவர் அங்கே போறாரு.
இப்போ நம்ம இந்த சுரங்கப்பாதையில் இறங்கிட்டோம். இப்போ உள்ள போய் பார்ப்போம், இது எவ்வளோ டெப்த்தில் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஃப்ளாஷ் லைட் வச்சு
ஒரே வவ்வால்.
இல்ல, ஒரு மாதிரி
அதான் வவ்வாலோட தான்.
வாடடிக்கிச்சி. நான் வரேன். பார்த்து பார்த்து பார்த்து.
இது ஃபுல்லாக வவ்வால் நிற்கிது.
அந்த கேமரா வாங்கு.
நான் வரல.
இது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குதே. எந்த இருக்கு வவ்வால் இருந்தா? ஆச்சி, செடி செடி செடி, வவ்வால் செடி, வவ்வால்.
அதை எடு, வவ்வால் எடு.
அதான் அது ஒன்றும் பண்ணாது கொண்டா.
வேம்பயரா இது? பறந்துருச்சு. மேல கட்டு, மேல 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 எடுத்து மேல கட்டு. ஆத்தாடி,
எப்படி தொங்குது, சூப்பரா இருக்குப்பா. இங்க பாருங்க, மேல ஃபுல்லா தொங்குறதெல்லாம் வவ்வால் தான்.
சும்மா பயமா இருக்கு. சீ, என்ன நாத்தம்.
இப்போ நம்ம செவுத்துல என்னென்னமோ கிறுக்கியிருக்காங்க.
ஒரு நிமிஷம் இரு. ஏம்மா வாமா. செம்ம பழைய. ஏய், நான் அம்மா வருதுடா.
இதுக்கு உள்ளேயும் அப்படியே நீளமா போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா எங்களுக்கு இதுக்கு மேல போக பயமா இருக்கு. ஸோ நாங்கள் ஃபேமிலியாக குட்டீஸை கூப்பிட்டு வந்திருக்கனால இதுக்கு மேலே போக கண்டினியூ பண்ண பயமாக இருக்குது. நாங்கள் அதனால் ரிட்டன் கிளம்புறோம். ஒரு 20 மீட்டருக்கு உள்ளே இறங்கிட்டோம். அதுக்கு மேலே போக ஒரு மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. லைட்டு போடாமல் ஒன்றும் போடாமே வச்சுருக்காங்க. எவ்வளோ பக்கத்தில் தொங்கிட்டு இருக்குன்னு
எலி.
பார்த்தீங்களா? ஓகே, இந்த திகில் சம்பவம் இதோடு நிறைவடைகிறது. பாய் பாய்.